டாடி, மம்மி உன்னை எப்பவுமே தண்டசோறு தண்டசோறுன்னு திட்டினே இருக்காங்களே, ஏன் அப்படி திட்டுறாங்க?
அடேய், பொண்டாட்டி வீட்டுல இருந்தா ஹவுஸ் ஒய்ஃப்னு பேர் வைக்கிறாங்க. அதே புருஷன் வீட்டுல இருந்தா தண்ட சோறுன்னு பேர் வைக்கிறாங்க. ஏன்னா புருஷனாவே இழிச்சு வாங்கி தானே.
சரி இழிச்சவாயா.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
சுபா, எத்தனை தோசைடா வேணும் உனக்கு?
ரெண்டு தோசை வேணுமா?
2 தோசை போதுமா? பேப்பர் தோசை ஊத்தி தரட்டுமா?
பேப்பர் தோசையா? பேப்பர் தோசைலாம் சாப்பிடக்கூடாதுமா. வயிற்றுக்குள்ள பேப்பர் போச்சுன்னா உடம்புக்கு கேடு.
சரி, கல் தோசை ஊத்தி தரட்டுமா?
அது கல் தோசையா? கிட்டியில கல் வந்து சாவத்துக்கா? வேலையை பார்த்துன்னு போடி.
அப்ப என்னடா தோசை ஊத்தட்டும்? மசாலா தோசைன்னா ஊத்தட்டுமா?
ஆ, மசாலா தோசையா? எதுக்கு அந்த மசாலா சாப்பிட்டு நெஞ்சு வலி வந்து சாவத்துக்கா? போடி.
தோசையே ஊத்தி தர மாட்டேன்டா, பட்னே சாவுடா.
என்ன டாடி, உனக்கும் மம்மிக்கும் சண்டை நடக்குது கிச்சன்ல?
அதுவாடா
என்ன மேல பாக்குறாங்க?
செல்லம், நானு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டேன், என்ன பண்ணுவேன்?
நான் என்னடா பண்ண போறேன்? இன்னும் கொஞ்சம் அரிசி கம்மியா வச்சு சமைக்க போறேன். இன்னும் கொஞ்சம் அரிசி கம்மியா வச்சு சமைக்க போறேன்.
இதுதான்டா நடந்துச்சு.
உன்னை எங்கெல்லாம் தேடுது, இங்கேயா இருக்க?
ஏன்டா என்னடா ஆச்சு?
ஏதோ புது வருஷம் பொறுக்க போகுதாமே.
ஆமாண்டா, 2023 முடிஞ்சு 24 பிறக்க போகுது. ஏன்டா?
அதான் எந்த ஹாஸ்பிட்டல்ல பிறக்க போகுது? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையா இல்லைன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையா?
என்ன வெளியே போகும்போது பூனை குறுக்கால போயிடுச்சு. ஜோதி, சொம்புல கொஞ்சம் தண்ணி கொடுமா.
இப்பதானே ஒரு சொம்பு தண்ணி குடிச்சேன், அதுக்குள்ள தண்ணி கேக்குற?
அது ஒண்ணும் இல்லம்மா, வெளியே போகும்போது பூனை குறுக்கால வந்துச்சு, அதான்.
எட்டு செருப்பு நாய போறது ஊர் பொறுக்கிறதுக்கு, இதுல பூனை நாய் குறுக்கால வந்துச்சுன்னு தண்ணி வேற கேக்குதா உனக்கு? சொம்புல அடிச்சு சாவடிச்சிரு, ஓடி போயிடுறான் நாய.
என்ன டாடி,
என்னப்பா?
புது வருஷம் வரப்போகுது, நாளையிலிருந்து வேலைக்கு போறியா எப்படி?
டேய், நாளையில இருந்து நான் என்ன பண்றேன் மட்டும் பாடுறா.
என்ன டாடி பண்ணுவ?
நாளையில இருந்து என்னை யார் யார் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நல்லா கெத்தா திமிரா வாழ்ந்து காட்டுவோம்டா.
அப்படியா? கெத்து டாடி நீ.
மனுஷனா இருந்தா சூடு சொரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்கணும்யா.
ஹலோ
ஹலோ டாடி, கேக்குதா? ஹலோ டாடி, எங்க இருக்க? கேக்குதா? கேக்குதா?
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன ஒண்ணுமே கேட்கல?
கேக்குதா கேட்டேன், கேக்கலன்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்களா? சரியான லூசா இருப்பாங்க போல இருக்கு.
ஏமா போகி பண்டிகை அதுவும் எதுவுமே கொளுத்தாம கம்முனே இருந்தா எப்படிம்மா? ஏதாவது கொளுத்தி போட்டாதானே வீட்டுக்கு நல்லது. ஏதாவது கொளுத்தி போடுமா, இப்படியே அந்த எப்படி?
என்னடா உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு. நானும் எத்தனை வாட்டி தான் கொளுத்தி கொளுத்தி போடுறது.
எத்தனை வாட்டி கொளுத்தி போட்ட?
பக்கத்து வீட்டுக்காரன் நேத்து தான் துபாயில இருந்து வந்தான். வந்த உடனே காலையில கொளுத்தி போட்டு வந்துட்டேன். காலையில கொளுத்தி போட்டது இன்னும் அணையவே இல்லை.
அடி பாவி, போகிக்கு துணியை கொளுத்து சொன்னா பக்கத்து வீட்டுல சண்டை விட்டு வந்துக்கிற. டேய் சின்னவனே, என்னடா பண்ற?
பூனைக்கு பால் ஊட்டிங்கிற டாடி.
ஏன்டா பூனைக்கு காது வழியா ஊத்தினுக்கிற? வாய் வழியா தான்டா ஊத்தணும்.
ஐயோ டாடி, இது வாயில அஜி போல, அதனாலதான் காதுக்குள்ள ஊட்டிங்கிற. சரி போ பூனை.
ஏன்டா பொங்கலுக்கு ஊருக்கு போகலையாடா?
பொங்கலுக்கு நீ போலியாடா?
இல்லடா, எங்க அப்பா காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா?
நீ ஏன்டா ஊருக்கு போகல?
எங்க டேடி காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்கடா.
சரி, உங்க அப்பா என்ன வேலை செய்யறாங்க?
எங்க டேடியா எங்க மம்மி சொல்ற எல்லா வேலையும் செய்வாங்க. இல்லைன்னா அடி உழுவல.
எங்க பாரு கொசுவாவே இருக்கு.
டாடி என்ன பண்ணிங்கிற?
என்னடா கொசு வச்சுனுங்கிறேன்?
டாடி எனக்கு ஒரு டவுட்டு.
என்னடா டவுட்டு?
டாடி இப்ப கொசு வச்சல, அதுல ரத்தம் வந்துச்சுல, அந்த ரத்தம் கொசு விடுதா உன்னுடுதா?
இதை என்னால மட்டுமல்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியும்.